வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மற்றும் அவங்களோட சகோதரி ஷேக் ரெஹானா இவங்க ரெண்டு பேரையும் கைது செய்து வங்கதேசத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டும்னு வங்கதேசத்திலிருந்து இந்தியாவுக்கு வார்னிங் மெசேஜ் ஒன்று வந்திருக்கு. வங்கதேசத்துல 4 முறை பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நாட்டோட நீண்ட கால தலைவர் அப்படின்னா ஷேக் ஹசீனா தான். அவங்க தற்போது ராஜினாமா பண்ணியிருக்காங்க, நாட்டை விட்டே வெளியேறியிருக்காங்க. ஒரு மாத காலமா நீடிக்கக்கூடிய வன்முறை மற்றும் மாணவர் போராட்டத்தை தொடர்ந்து தான் அவங்க நாட்டை விட்டே வெளியேறினாங்க. வங்கதேசத்துல ராணுவம் இடைக்கால அரசாங்கம் அமைக்கிறதாக அறிவிச்சிருக்காங்க. ஹசீனாவோட வீழ்ச்சி அப்படிங்கிறது அந்த நாட்டுக்கு சிக்கல் அப்படிங்கிறத விட இந்தியாவுக்கு பெரிய சிக்கல். இந்தியாவின் நட்பு நாடுகளின் பட்டியல்ல இருந்து மேலும் ஒரு நாடு வெளியேறக்கூடிய ஒரு அவலம் நமக்கு ஏற்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மற்றும் அவங்களோட சகோதரி ஷேக் ரஹானா இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து கைது செய்து வங்கதேசத்துக்கு வந்து நீங்க திருப்பி அனுப்ப வேண்டும் அப்படின்னுட்டு வங்கதேசத்துல இருந்து இந்தியாவுக்கு வார்னிங் மெசேஜ் வந்திருக்கு. இது தொடர்பா உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தோட தலைவர் கோகோன் இந்தியாவுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. செய்தியாளர்கள் கூட்டத்துல பேசின கோகோன், வங்கதேசத்துல நடந்ததா கூறப்படக்கூடிய மரணங்களுக்கு ஹசீனா பொறுப்பேற்க வேண்டும். இந்தியாவுடன் நேர்மறையான உறவை பேணுவது முக்கியம். இந்தியா வங்கதேச உறவு மிகவும் முக்கியமானது. இந்த உறவு உடையாமல் இருக்க வேண்டும் என்றால் ஹசீனாவை இந்தியாவிலிருந்து உடனே வங்கதேசத்திற்கு அனுப்ப வேண்டும். ஷேக் ஹசீனா வங்கதேசத்துல பலரையும் கொன்றிருக்காங்க. இதுக்கெல்லாம் அவங்க பொறுப்பேற்க வேண்டும். இந்தியா அவரை திருப்பி அனுப்பவில்லை என்றால் நம் உறவு கெடும் வாய்ப்புகள் உள்ளது. வங்கதேச தேசியவாத கட்சியோட இணை செயலாளராகவும் பணியாற்றக்கூடிய கோகோன் அந்த நாட்டோட வலிமையான தலைவர்கள்ல ஒருவர். அப்படி இருக்க அவரே இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. வங்கதேசம் இந்தியாவோட நெருங்கிய நட்பு நாடு. சீனா பக்கத்திலே இருந்தாலும் கூட, அமெரிக்கா பல கோடிகளை முதலீடு செய்ய தயாரா இருந்தாலும் கூட அவங்களோட அரசியலை வங்கதேசம் உள்ள விட்டதே கிடையாது. காரணம், ஹசீனா இந்தியாவோடு வைத்திருந்த அந்த நெருக்கம் தான். இந்தியாவோட ஆட்சியாளர்களோடு அவர் தொடர்ந்து கடைபிடிக்கக்கூடிய நெருக்கம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் உறுதுணையாகவே தான் இருந்தது. ஏன்னா பாகிஸ்தான் இந்தியாவின் நட்பு நாடு இல்லை, அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் இந்தியாவோட நட்பு நாடு இல்லை. இலங்கை சீனாவுக்கு நெருக்கமாயிட்டாங்க. நேபாளம் இந்தியாவை ஒரு எதிரி மாதிரி பாக்குறாங்க. பூட்டான் அவ்வப்போது இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களையும் நிலைப்பாடுகளையும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க வங்கதேசத்தோட நட்பு இந்தியாவுக்கு ஒரு தேவையான ஒன்றாக இருந்தது. இதன் காரணமாகவே வங்கதேசத்துல இந்தியாவோட பாரம்பரிய ஜவுளித்துறை கூட வளர்ச்சி அடைகிறதுக்கு இந்தியா இடம் கொடுத்திருந்தது. இரண்டு நாட்டு உறவும் வலிமை அடைகிறதுக்கு இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பிசினஸும் ஒரு காரணமா இருந்தது. ஆனா தற்போது இரண்டு நாடுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு அப்படிங்கிறது உடையக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஷேக் ஹசீனா வங்கதேசத்தை விட்டே வெளியேறிட்டாங்க. அதனால இனிமேல் அந்த நாட்டோட உறவு அப்படிங்கிறது முதல்ல இருந்த மாதிரி இருக்காது. ஏன்னா வங்கதேச அரசு உடையறதுக்கு காரணமே அமெரிக்காவோட வேலை அல்லது சீனா செய்த வேலையா இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த ரெண்டு நாடுகள்ல ஏதாவது ஒரு நாடு தான் பாகிஸ்தான் மூலமாக வங்கதேச ஆட்சியை கவிழ்த்திருக்காங்க. இந்த நிலையில தான் வங்கதேசத்துல இருந்து இந்தியாவுக்கு இப்படி ஒரு வார்னிங் வந்திருக்கு. இதற்கு இந்தியா எப்படி ரிப்ளை பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.